வணக்கம் தோழர்களே. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பல குடும்பங்கள் செதறி சின்ன பின்னமாயிருக்கு. குழந்தைங்கள் பாகிஸ்தானுக்கு புடுங்கி அனுப்பிடுற அம்மாக்கள் போக முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. எழுபத்தொன்பது வயசாயிடுச்சு, நான் ஐம்பது வருஷத்துக்கு மேல இங்க இருக்கேன், என்னையே அனுப்புறீங்க, நான் செத்தாலும் இங்கேயே சாகுறேன் அப்படின்னு சொல்ற பெரியவங்க. அங்க இருந்து இங்க எங்க அம்மா அப்பாவை பார்க்க முடியாதா அப்படின்னு அழுகிற குழந்தைங்க, பெண்கள். ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய சூழலாக அது இருக்குங்க. அதோட மருத்துவ சிகிச்சைக்காக, மருத்துவ உதவிக்காக இந்தியாவுக்கு வந்து பல நிறைய ஒரு கோடி ரூபாய்க்கு மேல செலவழிச்சிட்டு ரெண்டு குழந்தைகளுக்கு அடுத்த வாரம் ஆப்ரேஷன். ஆனா இருபத்தி நாலு மணி நேரத்துல நீங்க வெளியேறணும்னு ஆர்டர் போட்டா குழந்தைங்களை வச்சு கதற அப்பா. ஒரு போர்க்கால சூழல், ஒரு பயங்கரவாத தாக்குதல் எத்தனை குடும்பங்களை சீரழிச்சிருக்கு அப்படின்னா ஒரு பெரிய கண்ணீர் கதையை எழுதிடலாம். அவ்வளோ வேதனை தரதா இருக்கு. இங்க இந்தியால இருந்து ரெண்டாயிரத்தி இருபதுல திருமணமாகி பாகிஸ்தான்ல போன பொண்ணு சனா அப்படின்னு பேரு. அவங்களுக்கு ஒரு வயதுலையும் ரெண்டு வயதுலையும் குழந்தை இருக்கு. ஒரு வயசு குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை. இந்த ரெண்டு குழந்தைங்களையும் வச்சுட்டு நாற்பத்தி ஐந்து நாள் விசாவில் இந்தியாவுக்கு வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸை பாக்குறாங்க. அவங்க இந்தியாவில் பிறந்தவங்க. பேரண்ட்ஸை பார்க்க வந்தவங்க நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள இந்த இன்சிடென்ட் ஆனதுனால அவங்களுடைய விசா ரத்தாகி போச்சு. ஏன்னா நம்ம கவர்மெண்ட் ரத்து பண்ணிவிட்டாங்க. இங்க வந்த எல்லா விசாவையும் ரத்து பண்ணிட்டாங்க. நீண்ட கால நீண்ட கால விசாவையும் ரத்து பண்ணிட்டாங்க. அப்படி ரத்து பண்ணதுனால இவங்க ஊருக்கு கிளம்பி போகணும்னு கிளம்பி போனா இந்த அம்மா கையில இந்தியன் பாஸ்போர்ட் இருக்கு. அந்த குழந்தைங்க பாகிஸ்தானியர்கள், அங்க பிறந்ததுனால பாகிஸ்தான் பாஸ்போர்ட் இருக்கு. இப்ப அந்த குழந்தைங்களை எல்லையில புடிச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அம்மாவை இந்தியாவுக்குள்ள வச்சுட்டு குழந்தைங்களை பாகிஸ்தானுக்கு அனுப்பிட்டாங்க. ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்க. நம்ம கதறாங்க, ப்ளீஸ் என்னை அனுப்பிருங்க, என் பிள்ளைங்க ரொம்ப பச்சை பிள்ளைங்க, செத்துருங்க நல்லன்னா, எனக்கு தயவு செஞ்சு அனுப்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லையில கதறாங்க. பாருங்களேன்,
री एंट्री वालों को इजाजत दे दे सर, मेरे बच्चे मर जाएंगे सर, प्लीज री एंट्री वालों को वीजा दे दे। मेरा नाम रूमन है, मेरे दो बच्चे हैं, मेरे हस्बैंड वहाँ इंतजार कर रहे हैं, मेरे दो बच्चे हैं, दो साल का एक पाँच साल का। मेरे बच्चे मर जाएंगे, वो अकेले नहीं रह सकते। Please sir, I am request, re entry वालों को वीजा दे दे please sir, please I am request.
மனசை உருக்கி உருக்குற மாதிரி இருக்குங்க. ஒரு ஒரு வயசு குழந்தை ரெண்டு வயசு குழந்தை அம்மா இல்லாம எப்படி இருப்பாங்க? அவங்கள அனுப்ப வேண்டியதானே. இதுல பாகிஸ்தான்ல ஒன்பது ஆண்டுகள் அங்க இருந்தா மட்டும்தான் குடியுரிமை கிடைக்கும். அப்ப இவங்க இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் கல்யாணம் பண்ணிட்டே போயிருக்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு குடியுரிமை கிடைக்கல. அவங்க இந்தியன் குடியுரிமையோட தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது குழந்தைங்களை பிரிச்சு எல்லையில இருந்து பாகிஸ்தானுக்கு குழந்தைங்களை அனுப்பிட்டாங்க. இந்த அம்மா எல்லையில நின்று பிளீஸ் பிளீஸ் கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. என் பிள்ளைங்க நான் இல்லாம இருக்காது சார், பிளீஸ் சார், என்னை அனுப்புங்க அனுப்புங்க அனுப்புங்கன்னு கதறிட்டு இருக்காங்க. ஒரு அரசு ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி சில அவசியமான சில விஷயங்களை பார்க்கணும். மருத்துவ உதவிக்காக வந்திருக்காங்களா, அவங்கள அனுப்புனா உயிருக்கு ஆபத்தாகும், அதை செய்யக்கூடாது. அதே போல பெத்தவங்களை பாக்குறதுக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பல தொடர்புகள் இருக்கு. நிறைய திருமணங்கள் நடக்குது. அதுவும் வெறும் இஸ்லாமியர்கள் திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னா இல்ல, இங்க சீக்கியர்களும் பாகிஸ்தான்ல திருமணம் பண்ணிக்கிற வழக்கம் இருக்கு. அப்ப பாகிஸ்தான்ல சீக்கியர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாருமே போக முடியாம வர முடியாம பெரும் துயரத்துல இருக்கிறாங்க. இந்தியா பார்டர்ல நின்னுட்டு கதறிட்டு இருக்காங்க, என் குழந்தைங்கிட்டோட என்னை சேருங்க அப்படின்னு. அம்மா இல்லாம கதறி துடிச்சிட்டு இருக்கிற குழந்தைங்க, குழந்தைங்களை பார்க்க முடியாம கதறிட்டு இருக்கிற அம்மா, மனசை உழுக்கலையா அவங்கள? ஒடிசாவுல சாரதா பாய் அப்படின்னு ஒரு அம்மா, சாரதா பாய்னு ஒரு அம்மா. அந்த அம்மா வந்து முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகி போச்சு இந்தியாவுக்கு வாக்கப்பட்டு வந்து, கல்யாணம் பண்ணிட்டு வந்து முப்பத்தஞ்சு வருஷமா ஆகி போச்சு. அவங்க பாஸ்போர்ட்டே பழசாகி இத்து பித்தா போய் ஒண்ணு இல்லாம ஆயிடுச்சு. நம்ம இந்தியாவுக்கு வாக்கப்பட்டு வந்தோம்ல, நமக்கு எதுக்கு அப்படின்னு விட்டுட்டாங்க. இப்போ மோடி ஆட்சியில தான் இவங்கெல்லாம் அந்நியர்கள், இவங்கெல்லாம் வெளியேறணும் அப்படின்னு முடிவெடுத்து சிஏ போன்ற சட்டத்தெல்லாம் கொண்டு வந்து கிடுக்குப்பிடியில வைக்கிறாங்க. இவங்க பல முறை அப்ளை பண்ணியும் மோடி ஆட்சியில இவங்களுக்கு குடியுரிமை கிடைக்கல. இவங்களுக்கு பேரம்பேத்தி எடுத்துட்டாங்க. இங்க வந்து கல்யாணம் பண்ணி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா பாருங்க, பேரம்பேத்தி எடுத்துட்டாங்க. ரெண்டு பேர குழந்தைங்க இருக்கு. இந்த அம்மா அழுகுறாங்க, நான் போக முடியாதுன்னு. ஒடிசா அரசு உடனே நீங்க பாகிஸ்தானுக்கு போயிருங்கன்றாங்க. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டு இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. அந்த ஊர்ல அவங்களுக்கு சொந்தக்காரங்களே கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு யாரையுமே தெரியாதுங்க பாகிஸ்தான்ல, ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து, நான் இந்தியால வந்துட்டேன், இங்க என் குழந்தைங்க இருக்காங்க, என் வீட்டுக்காரர் இருக்காங்க, என் பேர பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கு அங்க யாருமே இல்ல, நான் எப்படி போய் பாகிஸ்தான்ல இருக்க போறேன்? சாரதாம்மா கதறாங்க. அது உண்மைதானுங்க. முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க கல்யாணம் முடிச்சே, பேரம்பேத்திங்க வந்துட்டாங்க. அவங்க எங்க போய் நிப்பாங்க? அங்க என்ன இருக்கு அவங்களுக்கு? இது அரசாங்கம் கன்சல்ட் பண்ண வேணாமா? இதை யோசிக்க வேணாமா? நீங்க யாரை எதிரியா பாக்குறீங்க? பயங்கரவாதிகளையா இல்ல இங்க இருக்கிற சாமானிய மக்களையா? பயங்கரவாதிகளை எதிரியா பார்த்திருந்தா இந்நேரம் பயங்கரவாதிகளுடைய கூடாரத்தை அழிச்சிருக்கணும், ஒண்ணு இல்லாம பூண்டோட அழிச்சிருக்கணும். நீங்க எதுவுமே பண்ணல, வேடிக்கை பார்த்துட்டு இங்க நாடகம் நடத்திட்டு இருக்கீங்க. இவங்க எல்லாம் எங்க போவாங்க? சாரதாம்மா எங்க போவாங்க? முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் முடிச்சேன், வயசாகி போச்சு, என் பேரம்பேத்திங்களை விட்டு நான் எங்க போவேன்? எனக்கு போக்கடங்க இல்லைங்கன்னா ஓன்னு அழுகுறாங்க. ஆனா நீ கிளம்பி ஆகணும்னு ஒடிசா அரசு சொல்லிட்டு இருக்கு பாஜக காரங்க. இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, கேரளாவுல ஒரு ஐயாக்கு எழுபத்தி ஒன்பது வயசாயிடுச்சு. அவங்கள வெளியேற சொல்லி கட்டாயப்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க எழுபத்தி ரெண்டுலயே இங்க வந்துட்டாங்களாம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சு இங்க வந்து. எழுபத்தி ரெண்டுலயே வந்துட்டாங்க. வந்தவங்க இங்கேயே செட்டில் ஆகி எழுபத்தி ஒன்பது வயசாகி போச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சாகுறதுனால இந்தியாவிலே செத்துடுறேன், இதுதான் என் நாடு, நான் இங்க வந்து எவ்வளவு வருஷம் ஆகி போச்சு, நான் ஏன் பாகிஸ்தான் போகணும், எனக்கு பாகிஸ்தான்ல யார் இருக்காங்க, இங்கதான் நான் சாவேன், என்னை அனுப்பாதீங்க, நான் செத்தாலும் இந்தியாவில தான் இருப்பேன் அப்படின்றாங்க. நீங்க போகலைன்னா உங்க மேல சட்ட நடவடிக்கை எடுப்பேன்னு ஒன்றிய அரசு சொல்லுது. என்ன பண்ணுவாங்க? இப்படி ஏராளமான கதைகள். அப்படியே மனசை உருக்கிறது மட்டும் இல்ல, பயமா இருக்கு. குழந்தைங்க, குட்டி, குடும்பம் எல்லாம் சின்ன பின்னமாய் சதறி கிடக்கு. எல்லை தாண்டி ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்றதுக்காகவே இந்த பெண்களும் குழந்தைகளும் அப்படியே ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. பாகிஸ்தான்ல இருந்து மருத்துவத்துக்காக இங்க வந்திருக்கிறாங்க. ரெண்டு குழந்தைங்களும் பிறவிலேயே இதயத்துல வந்து கோளாறோட பிறந்திருக்காங்க, பாகிஸ்தான்காரருடைய குழந்தைங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் செலவழிச்சு அவங்கள அடுத்த வாரம் ஆபரேஷன் நடக்க போகுது. அவங்க கெஞ்சுறாங்க, ஐயா என் பிள்ளைங்க ரெண்டு செத்துருங்க, என் குழந்தைங்களுக்காக தான் நாங்கள் இவ்வளோ வேலை பார்த்தோம், எங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க, இந்த ஆபரேஷன் மாத்திரம் முடிச்சுட்டு போயிடுறோம் அப்படின்னு அவர் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. பாருங்க,
ये गाइडलाइन होती है कि मदर इंडियन पासपोर्ट होल्डर नहीं जा सकता, तो फिर मेरे बच्चों के लिए मुश्किल हो जाएगी कि दोनों बच्चे माइनर हैं, दोनों बच्चे जा नहीं पाएंगे। सरकार से ये अनुरोध है, इस तरह के जो केसेस हैं उसमें कुछ राहत दी जाए।
கண்ணீரோட இருக்காரு, என் பிள்ளைங்க செத்துருங்களே அப்படின்னு. இங்க உட்காந்து சங்கி குரூப் செத்தா சாகட்டும்டா கிளம்புடா அப்படின்னுங்க. நான் அந்த சங்கிகளை பார்த்து கேட்கிறேன், உங்க வீட்டுல ஒரு குழந்தை உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில அவங்கள தூக்கிட்டு லண்டனுக்கோ அமெரிக்காவுக்கோ நீங்க போறீங்க. அங்க ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆள் உட்காந்துட்டு மோடி மாதிரி ஒரு செய்கையை செஞ்சு வாயில மிச்சு அனுப்பிடுறாங்க. உங்க குழந்தை சாகுற தருவாயில கையில கிடக்கு, உங்களால போக்கடம் இல்ல, அங்கிருந்து இந்தியாவுக்கு வர வேண்டிய கட்டாயத்துல நீங்க இருக்கீங்கன்னா என்ன மனநிலையில இருப்பீங்க யோசிங்க. அப்படி யோசிச்சா சங்கி பயலுங்க இப்படி எழுதுவானுங்களா? இவ்வளோன்னு கூட மனிதாபிமானம் இல்லாம. இதை தாங்க பேசுறாரு யாரு? ஞானவேல், இந்த ஜெய்பீம் படத்தை எடுத்த டைரக்டர். மேடையில ரொம்ப வருத்தமா சொல்றாரு, சுற்றுலா தலங்கள்ல நமக்கு பாதுகாப்பு இல்ல, ஆனா அதை விட கொடுமை என்னன்னா உயிரை பாதுகாக்கிறதுக்காக மருத்துவ சிகிச்சைக்கு வந்தவங்களை இருபத்தி நாலு மணி நேரத்துல வெளியேற்ற சொல்றது ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்குன்னு பதிவு பண்றாரு. பாருங்களேன்,
ஆனால் இன்னைக்கு வந்து பாருங்க, ஒரு ஒரு சுற்றுலா தலம் நமக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை. அது வந்து ரொம்ப ரொம்ப கொடூரம் அப்படின்னா அதை விட பெரிய தொண்டை அடைக்கிற துயரம் என்னென்னா, மருத்துவத்திற்கு வந்த ஒரு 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 பாகிஸ்தானிய குழந்தைய வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வெளியேறுன்னு சொல்லக்கூடிய ஒரு துரதிருஷ்டமும் அதுக்குள்ளே.
இதுக்கு பிடிச்ச அவரை அடிக்கிறானுங்க. அவர் அவ்வளவு கேவலமா பேசுறானுங்க. பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு. இது பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவா? ஒரு சக மனுஷன் மேல வைக்கிற அக்கறை இல்லையா? ஒரு மருத்துவத்துக்காக வந்து தன் குழந்தைங்களை காப்பாத்த மாட்டோமா? பாகிஸ்தான்ல முடிஞ்சா அவங்க எங்க வர போறாங்க? அதுதான் பயங்கரவாதிகளின் கூடாரமா மாறி ரொம்ப வருஷம் ஆச்சு. அங்க அதுலயே அந்த நாடு அழிஞ்சு போயிருச்சு. மருத்துவத்துக்காக வந்து நின்று என் பிள்ளைகளை காப்பாத்த மாட்டோமான்னு அழுதுட்டு இருக்க அந்த அப்பாவுக்கு என்ன பதில் சொல்லு இந்தியா? அவங்கள துப்பாக்கியை தூக்கிட்டு வந்து சுட்டாங்க. சாமானியர்கள் எதுக்குங்க நம்ம தண்டிக்கணும்? இதை கேட்கிறவங்க எல்லாருமே பயங்கரவாதிகளுக்கு ஆதரவானவர்கள், இவங்க இந்தியாவுக்கு எதிரானவர்கள், இவங்க தேசபக்தி இல்லாதவர்கள். நீங்க நிறைய தேசபக்தி வச்சிருக்கீங்க பாருங்க, எல்லாமே நடிப்பும் நாடகத்தையும் அரங்கேத்திட்டு இருக்கீங்க. எல்லையை பாதுகாக்க தெரியல, நாட்டை பாதுகாக்க தெரியல, மக்களை பாதுகாக்க தெரியல, எதுவுமே தெரியாது, எல்லாத்துலயும் ஃபெயிலியரு. ஆனா அந்த நாடகம் நடிக்கிறது மாத்திரம் செமையா சமத்தியா நடிக்கிறீங்க. ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கணுங்க, இந்த போர்னு ஒண்ணு இருக்குல்ல, ரொம்ப மோசமானதுங்க. எதிரி நாட்டுக்கு கூட போர் வரக்கூடாதுன்னு நினைக்கணும், அவன் தான் மனுஷன். ஏன் என்ன செய்யும்? இந்த போர்ல யாரு பாதிக்கப்படுவா? பெண்களும் குழந்தைகளும் பாதிக்கப்படுவாங்க, உழைக்கிற மக்கள் பாதிக்கப்படுவாங்க. பணக்காரன் பிளைட் எடுத்துக்கிட்டு ஏரோப்ளைன்ல டிக்கெட்டை போட்டு எங்கேயாவது போய் உயிரை காப்பாத்திக்குவான். உழைக்கிறவன் சோத்துக்கே வழி இல்லாம இருக்கும்போது அவன் எங்க போய் தப்பிவான்? குழந்தைகளும் பெண்களும் எப்படி போவாங்க வெளியே? அப்ப அவங்க தான் கொன்றொழிக்கப்படுவாங்க. இந்த அதிகார சண்டையில, அதிகார பசியில, ஈகோ கிளாசிங்ல, இந்த பதவியை தக்க வச்சுக்கிற வேண்டிய தேவையில வர்ற சண்டையில அப்பாவி பொதுமக்கள் கொன்றொழிக்கப்படுவாங்க.
ஒரு நாள் ரெண்டு நாடு சண்டை போட்டுச்சுன்னா ரெண்டு நாடு அழிய போகுதுன்னு அர்த்தம். அரசு, மோடி அரசு தன்னுடைய தவறுகளை எல்லாம் மறைச்சிட்டு இது மாதிரியான அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கிறோன்ற பேர்ல சாமானிய மக்களினுடைய உணர்வுகளை கூட புரிஞ்சுக்கல. இந்தியால வந்து பல வருஷம் ஆகி போன ஆளுங்க அங்க போக ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்கிற கண்ணீர் கூட இந்திய அரசுக்கு புரியல. இது என்ன நியாயம்னு நான் கேட்கிறேன். அவன் நம்ம ஊர்ல வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சு, அவங்களையே அடிச்சு பத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்ப அரசு இதை யோசிக்கணும், நீதிமன்றங்கள் கையில் எடுக்கணும். இந்த சாமானிய மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நீதிமன்றம் அவங்களுக்கு வழிகாட்டணும். குறைந்தபட்சம் இந்த மருத்துவ அது பேரண்ட்ஸ் இங்க இருக்கிறாங்க, குழந்தைங்க அங்க இருக்கிறாங்க, இந்த குடும்பத்தை சதைக்கிறது, அந்த குழந்தைங்களை பா பாதிக்க விடுறது, அதவா தடுத்து நிறுத்தலாம். ரொம்ப வேதனையா இருக்குங்க, ரொம்ப வேதனையா இருக்கு. படிக்கிற போது மனசை கலங்கி போகுது. அந்த அம்மா please sir, please sir, please sir, ஒரு வயசு குழந்தை சார், ரெண்டு வயசு குழந்தை சார், நான் எப்படியாவது என் குழந்தைங்களோட போகணும் போகணும்னு சொல்லும் போது அப்படியே ஈரக்குலை அர்த்தம் மாதிரி இருக்கு. எல்லாரும் மனுஷங்க தானேங்க. கழுத நாளைக்கு சாக போறோம், கண்ணுக்கு முன்னாடி ஒரு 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 உயிர் துடிக்குது. ஒரு வயசு குழந்தை ரெண்டு வயசு குழந்தைய விட்டுட்டு அப்படியே கதறாங்க அந்த அம்மா எல்லையில. என்கிட்ட ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு கை விரிக்கிறோம். அங்கிருந்து வர்றவங்களை உள்ள விட மாட்டேன்றோம். பெத்தவங்களை பார்க்க முடியாம அவங்க வெளியே அங்கிருந்து தவிக்கிறாங்க. இவ்வளோண்டு மனிதாபிமானம் வேணாமாங்க? மனிதாபிமானம் இருக்கிறவன் தானங்க மனுஷங்க. அரசு பரிசீலனிக்கணும் இதை. அரசியல் கட்சிகள் அதை சொல்லணும்.